ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு விஜய் அவர்கள் மதுரையிலேருந்து இன்றைக்கி சென்னை திரும்பும்போது ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது விஜய் அவர்கள் மதுரை ஏர்போர்ட்டில் இருக்கும்போது மதுரையைச் சேர்ந்த விஜய் அவர்களுடைய தீவிரமான ரசிகர் ஒருத்தர் விஜய்க்கு சால்வை போத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காரு. ஆனால் விஜய் அவர்களுடைய பாதுகாவலர் அவர் மேலே துப்பாக்கியை பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயந்தான் இப்போது சோசியல் மீடியா முழுவதும் வைரல் ஆகுது. நிறைய செய்தி சேனல்களில் கூட இது பற்றிய செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஆனால் இந்த ரசிகர் வந்து இது பற்றி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, மதுரையில் விஜய் அவர்களுக்கு முதல் முதலாக ரசிகர் மன்றம் வச்சதே நான் தான். 33 வருஷமாக நான் விஜய் ரசிகராக இருக்கேன். என் மேலே துப்பாக்கியை வச்சது யார் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. என்னை சுற்றிருந்தாலுமே நான் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்திருப்பேன். அவங்க வந்து தலைவரோட பாதுகாப்பை தான் அவங்க மெயின் பண்ணாங்க. அதனால் இது எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. நான் விஜய் பார்க்கணும் அப்படின்னு தான் வந்தேன், பார்த்துட்டேன். விஜய்க்கு வேணால் நான் ரசிகராக தொண்டராக இருக்கலாம், ஆனால் அவர் எனக்கு வந்து ரத்தத்தில் கலந்த உயிர் அப்படின்னு அவர் வந்து பேட்டி கொடுத்துருப்பார் போல். அதுதான் வைரல் ஆகிட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் ரசிகர்கள் மேலே துப்பாக்கியை அதுவும் தலையில் பாயிண்ட் பண்ணுறதா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.